ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 87. குமுத கொந்தர கொந்த பர்ஜன்ய பாவனோ நிலக அமிர்தாம் சோம்ஸ்ருதவபுகோ சர்வஜ சர்வதோமுகஹ. பூபாரத்தை ஒழித்து பூமியை மகிழ்விப்பவர் குமுதகா. குறுக்கத்தி மலர் போல சுத்தமான தர்ம பலன்களை அளிப்பவர். குந்த மலர் போன்ற தர்ம பலன்களை அங்கீகரிப்பவர். ஹிரண்யாட்சனை கொல்வதற்காக வராக ரூபமெடுத்து பூமியை பெயர்த்தவர் கொந்தரக. குந்த மலர் போல அழகான அங்கமுடையவர். ஸ்படிகம் போல தெளிவாயிருப்பவர். பரசுராம அவதாரத்தில் பூமியை கசியபருக்கு யாக தட்சிணையாக கொடுத்தவர். பூமியை க்ஷத்திரிகளில்லாமற் கண்டித்தவர் கொந்தக. மூன்று தாபங்களையும் போக்குவதனாலும் வேண்டினவற்றை பொழிவதாலும் மேகமாய் இருப்பவர் பர்ஜன்யக. தம்மை நினைத்தவர்களை சுத்தப்படுத்துகிறவர் பவனக பாவனக. எப்போதும் தூங்காமல் பிரகாசிக்கும் ஞான ஸ்வரூபி. பக்தர்கள் அடைவதற்கு அரியராய் இல்லாமல் சுலபமாய் இருப்பவர் அனிலக. ஆத்மானந்தம் எனும் அமுதை உண்பவர். தேவர்களுக்கு அமுதை கொடுத்த பிறகு தாமும் அதனை உண்டவர். பலனழியாத விருப்பமுள்ளவர் அமிர்தா சகா. அழியாத தேகமுள்ளவர் அமிர்த வபுகோ. முற்றும் உணர்ந்தவர் சர்வஞக. எங்கும் கண்களும் தலைகளும் முகங்களும் உள்ள ஸ்வரூபமென்று கீதையில் சொல்லுகிறபடி எங்கும் முகங்களை உடையவர் சர்வதோமுகஹ.